ஐயா பிரம்மஸ்ரீ சர்க்குரு நித்யானந்த சாமிகள் ஆசியோடும் சித்தர்களுடைய அருளாசியோடும் உடுமலை பிரம்மஞானகுழு சார்புலையும் என்னுடைய சார்புலையும் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். அழுகணி சித்தர் ஒரு செய்யுள் பாடுறார். அந்த செய்யுளில் ஒரு ஒரு செய்யுளில் என்ன சொல்கிறாருன்னா, முத்து முகமடியோ முச்சந்தி வீதியிலே பத்தாம் இதழ் பரப்பி பஞ்சனையில் மேல் நிறுத்தி அத்தை அடக்கு நிலை யாருமில்லா வேளையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேனே அப்படின்னு ஒரு செய்யுள் பாட்டு பாடுறாரு. முத்து முகமடியோ, முத்து முகம், இந்த தலை இந்த தலை தான் முத்து முகம். இதுக்குள்ளே முச்சந்தி இருக்குது. முச்சந்தி எப்படி இந்த தலைக்குள்ளே எப்படி முச்சந்தி இருக்குதுன்னா சொன்னாத்தானே தெரியும். இந்த காது ரெண்டு ஓட்டையும் போய் சந்திக்கிற இடம். இந்த உச்சி வந்து உள்ளே வந்து இப்படி வந்துன்னா இங்கே சந்திக்கிற இடம். இந்த பக்கம் இருந்து இப்படி வந்தாலும் இங்கே சந்திக்கிற இடம். இந்த உள்நாக்கு, உள்நாக்குன்னு சொல்கிறோம் இல்லையா உள்ள, அந்த உள்நாக்குலேருந்து ஒரு ஹோல்ஸ், அது வழியாகத்தான் அந்த பிராணவாயு நம்ம அனுப்புவோம். அது போய் ஜாயின் பண்ணுறோம். அப்போ இது இந்த இடம். அப்போ அந்த இடத்துல என்னன்னா அங்கே வந்து பத்து இதழாக இருக்குது. பத்து இதழை வந்து பரப்பு. அது வந்து பாடம் பண்ணி பாடம் வாங்கி பாடம் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு நாங்கள் அந்த இது வரும்போது நாங்கள் சொல்லுவோம். அந்த பத்து இதழ் பிரியும். எப்போது இந்த பாடத்தில் நல்ல மேன்மை அடைஞ்சு நல்ல ஒரு இதில் நீங்கள் வரும்போது அந்த காட்சி உங்களுக்கு அந்த இதழ் தெரியும். முறையாக பண்ணுறவங்களுக்கு அது தெரியும். அப்போ அந்த இடத்துல என்னென்னா அந்த பத்து இதழில் என்ன சொல்கிறாங்கன்னா, முத்து முகமடியோ முச்சந்தி வீதியிலே, அந்த முச்சந்தி வீதி அதில் பத்து இதழ் கொண்ட தாமரை பரப்பு அந்த இடத்துல அங்கே ஜீவஜோதின்னு ஒன்று இருக்கு. அங்கே இந்த ஜீவஜோதியை ஏற்றணும் நம்ம. அங்கே பத்தாம் இதழ் பரப்பி பஞ்சனை, அதுதான் பஞ்சனை, அதை பஞ்சனையை நினச்சி பத்தாம் இதழ் பரப்பி பஞ்சனையின் மேல் நிறுத்தி, அந்த இதழினுடைய பஞ்சு, அந்த பஞ்சனை அதுதான், அது மேலே மேல் நிறுத்தி அத்தை அடக்கு, அத்தை அடக்கு நிலை. அதாவது அத்தைனா ஆசா பாசங்கள், இவன் கெட்டவன் அவன் நல்லவன், இது அதை செய்யாமல் விட்டுட்டே இதை செய்யாமல் விட்டுட்டே இதை செய்ய வேணும் அதை செய்ய வேணும், இப்படிலாம் பல பல பிரச்சனைகள் நம்மகிட்ட இருக்குது இல்லையா? அதெல்லாம் அடக்கு, அதெல்லாம் விட்டுரு. இது நாளைக்கு வந்து செஞ்சிட்டு இருந்தால் அதெல்லாம் விட்டுரு. விட்டுட்டு ஒருநிலைப்படுத்தும் மனசை, அத்தை அடக்கு நிலை எல்லாத்தையும் விட்டுட்டு என்கிட்ட ஒன்றும் இல்லைடா நீ நீதே அப்படின்னு சொல்லி சரணாகதிக்கு வா. அத்தை அடக்கு நிலை, அதுதான் எல்லாத்தையும் விட்டுரு அப்படிங்கிறது அந்த அத்தை அடக்கு நிலை. ஆறுமில்லா வேலையிலே யாரும் இருக்கக்கூடாது நீ இந்த நிலையில் இருக்கும்போது. ஏன்னாட்டா நீ உனக்குன்னு ஒரு ரூம்பை தயார் பண்ணி யாரும் இல்லை இருக்கக்கூடாது அந்த நேரத்தில். யாரும் இருக்கக்கூடாதுன்னா உனக்கு இடைஞ்சல் பண்ணக்கூடாது. இடைஞ்சல் எதில்? நினைவுகள்லேயும் இடைஞ்சல் வரக்கூடாது, இருக்கிறவங்கனாலேயும் இடைஞ்சல் வரக்கூடாது, உன் எண்ணத்தினாலேயும் இடைஞ்சல் வரக்கூடாது. அப்போது யாரும் இருக்கக்கூடாது. அது யாரும் இருக்கக்கூடாதுங்கிறது அதை வெறும் வெறும் மற்ற ஒன்றை மட்டும் சொல்லிட முடியாது. ஆறுமில்லா வேலையில் அத்தை அடக்கு நிலை யாருமில்லா வேலையில் குத்து விளக்கு ஏற்று. குத்து விளக்குங்கிறது அதுதான். எது? ஜோதி தான். அந்த ஜோதியை வந்து நீ அங்கே ஏற்று. அந்த ஜோதி ஏற்றணும்னா உடனே ஏற்றிட முடியுமானா முடியாது. பயணம் பண்ணணும். இதில் பயணம் பண்ணும்போது உனக்கு அந்த ஜோதி, ஜீவ ஜோதின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஜீவ ஜோதி அங்கே தெரியும். ஏற்றணும். அந்த ஏ குத்து விளக்கேற்றி கோலமிட்டு பாரேன. கோலம்னா ஓமுங்கிற மந்திரம். அந்த அந்த விளக்கை ஏற்று ஓமுங்கிற மந்திரத்தை அங்கே கோலமாக போடு. அந்த இடத்துல கோலமாக போடு. இந்த ஜீவஜோதி அங்கே ஏற்றுறதுக்கு முயற்சி எடுத்து ஜீவஜோதியை ஏற்று ஓமுங்கிற மந்திரத்தை கோலமாக போடு. குத்து விளக்கேற்றி கோலமிட்டு பாரேனே. அந்த கோலத்தில் அந்த ஓமுங்கிற இதை போட்டு நீ இந்த கோலத்தில் உட்காந்து பாரு, அவன் காட்சி தெரியும், அவனுடைய விளையாட்டு தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. அது அதுதான் அதுக்கு அர்த்தம். குத்து விளக்கேற்றி கோலமிட்டு பாரேனே. அப்போ அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த குத்து விளக்கை ஏற்ற முடியுமானா இதெல்லாம் விட்டால் ஏற்றலாம். எதெல்லாம்? இந்த ஆசாபாசங்கள்லேருந்து மற்ற பிரச்சனைகள்லேருந்து எவ்வளவோ துன்பத்தை நம்ம கைக்குள்ள வச்சுருக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் விட்டுட்டோம்னா அந்த குத்து விளக்கு தானாக ஏற்றும், தானாக ஏறும். அதுதான் அவர் வந்து சொல்கிறார். இதெல்லாம் விட்டுரு, விட்டுட்டு நீ அங்கே வந்து ஒரு ஜோதி ஏற்று, தீபத்தை ஏற்று, உனக்கு வந்து என்னுடைய காட்சி, அவனுடைய காட்சி அவன் உனக்கு தெரியும். நீ அந்த காட்சியில் அங்கே ஆடுற நடனத்தை, அங்கே நடக்கிற விஷயங்களை நீ வந்து உத்து பாரு அப்படின்னு சொல்லி போட்டு சொல்கிறார் சாமி. அது மாதிரி அந்த ஜீவ ஜோதியை பார்க்கறதுக்கு, அந்த விளையாட்டை காங்கிறதுக்கு, அந்த இறைவனுடைய அருளை உணர்றதுக்கு நீங்கள் எல்லோரும் முயற்சி எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம்.